வணக்கம். இன்று நீங்கள் கேட்கவிருப்பது தமிழின் மிக முக்கியமான எழுத்தாளர் ஜி. நாகராஜனின் சிறுகதையான ஓடிய கால்கள். வாசிப்பவர் உங்கள் ஜனனி. அரை மணி நேரத்துக்கு முன்னதாகவே அந்தச் சூரிய வெப்பம் அவனை தாக்க ஆரம்பித்து விட்டது. மல்லாந்து கிடந்த அவன் வெப்பத்தை விரட்டுவது போல உடலை அசைக்கவும் தலையை திருப்பவும் முயன்றான். தலையை திருப்புவதில் அவ்வளவு கடினம் இல்லை. கழுத்து நன்றாகத்தான் இயங்கிற்று. உடலில்தான் ஒரு விறைப்பு. அவனை கழுத்துக்கு கீழே இழுத்து கட்டி போட்ட மாதிரி சற்று வலிந்து உடல் திரும்ப முயன்றபோது இரண்டு முழங்கால்களும் பொருவின. அப்பா என்று சொல்லி வலியை தணித்து கொள்வது போல. உடல் சிறிது நேரம் அசைவற்று கிடந்தது. 20 ஆண்டுகளாவது புழுதியிலும் பாறையிலும் இரண்டு கைகளுக்கு ஆதரவாக மனிதனின் மிக பூர்வகால கருவிகள் இன்றி வேறெதையும் கொள்ளாமல் இயற்கையோடு முட்டி மோதி வேறெந்த பலனையும் காணாமல் ஒரு வைரத்தின் உறுதியை பெற்றுவிட்ட உடல். கருத்து மென்மையை இழந்துவிட்டு அதற்கு பதிலாக ஒரு பாதுகாப்பான முரட்டுத் தோலை வாழ்க்கை போரில் கிடைத்த மற்றொரு சிறு வித்தாகக் கொண்டுவிட்ட உடல். அவ்வுடலில் இயற்கைக்கு மாறாக ஆங்காங்கு கைகளிலும் புயத்திலும் விலா பக்கங்களிலும் தடிப்புகள், மாணிக்கம் போல் உறைந்துவிட்ட கீற்றுகள், ஆங்காங்கே கருப்பு வரிக்கோடுகள், சில இடங்களில் குறிப்பாக மார்பில் 4-5 சென்டிமீட்டர் அகலத்தில் தடயங்கள், இடுப்புக்கு கீழே அழுக்கடைந்த வேட்டி. உங்களுக்கு சற்று கூரிய பார்வை இருந்தால் உடலின் முழங்கால்கள் சற்று பருத்து இருப்பது போல் வேட்டிக்கு மேலேயும் தெரியும். மேலும் அவை சிறிதும் அசையாமலேயே கிடக்கின்றன. சூரிய ஒளி 1 ரூபாய் அளவுக்கு வட்ட வடிவில் உடலின் கையை எட்டியது. அதன் இயக்கத்தில் ஒரு விளையாட்டுத்தன்மை இருந்தாலும் அதன் முகத்தில் செம்மை தாமிரத் தகடு போல் தகித்தது. உடல் கழுத்தை அசைத்தது. கண்களை விழித்தது. ஒரு பெருமூச்சு உடலை குலுக்கிற்று. நா வறண்டது. தண்ணீர் உடல் கத்திவிட்டது. உடல் அவனாயிற்று. தண்ணி. அவன் செவிகளுக்குள் ஒலி புகுந்தது. திரும்பி பார்த்தான். லாக்கப்பின் கம்பிகளுக்கு அப்பால் ஒரு போலீஸ்காரர் நின்று கொண்டிருந்தார்.
ஐயா, கொஞ்சம் தண்ணி. உடல் முறையிட்டது. போலீஸ் ஸ்டேஷனில் இருந்த டெலிபோன் மணி அடிக்கவும் போலீஸ்காரர் போனுக்கு ஓடினார். சிறிது நேரம் ஏதோ பேச்சு. பிறகு போலீஸ்காரர் ஒரு பீடியை பற்ற வைத்து கொண்டு நாற்காலியில், ஐயா கொஞ்சம் தண்ணி தாங்கய்யா, தவிச்சு சாகணும்னு நினச்சிருக்கீங்களா? தாயழி. தடியை சுழற்றி கொண்டு போலீஸ்காரர் பீடியை தூக்கி எறிந்துவிட்டு நாற்காலியில் இருந்து குதித்து எழுந்தார். 3 பேர் சீட்டு கிழிஞ்சிருக்குமே இன்னைக்கு. அரை மணி நேரம் போயிருந்தா உன்னை எவன் போய் எப்படி கண்டுபிடிச்சிருப்பான்? சந்தை நாள் வேற. நீ என்ன மாமூல்வாதியா பிடிச்சுக்கலாம்னு விட்டு? மனிதனுக்கு சுருக்கென்றது. அவன் ஒரு கைதி. தப்பி ஓட முயன்ற கைதி. சட்ட ஒழுங்கு சக்திகளோடு அவன் மோதினான். போதுமான சுதந்திரம் இல்லாமல் அதன் விளைவு இது. நா வறட்சி மறந்துவிட்டது. நினைவு வேலை செய்தது. காலை 9 மணியில் இருந்து 10 மணிக்குள் நடந்த விபரீதம். இரவிலேயே அவனை ஆஸ்பத்திரிக்கு கூட்டிச் சென்று டாக்டர் சர்டிஃபிகேட் எடுத்து லாக்கப்புக்கு கொண்டு வந்து விட்டார்கள். காலை 8, 8:30க்குத்தான் எழுந்திருப்பான். சுமார் 10-12 கைதிகளோடு அவனும் ஒருவனாய் போலீஸ் ஸ்டேஷனின் பின்புறத்தில் ஒரு தாழ்வாரத்தில் இருந்ததை உணர்ந்தான். அவர்கள் எல்லோரும் ஏற்கனவே விழித்து கொண்டு விட்டவர்கள். ஸ்டேஷனுக்குள் 7-8 போலீஸ்காரர்கள் நடமாடிக்கொண்டிருந்தனர். அவர்களில் இருப்பவர் வெளியே போவதும் வெளியிலிருந்து புது போலீஸ்காரர்கள் வருவதும் உடைகள் மாற்றிக்கொள்வதும் பீடி சிகரெட் பிடிப்பதும் சமயங்களில் கலகலப்பாகவும் சமயங்களில் ஏதாவது ஒன்றை கடிந்தும் பொதுவாக உரக்கப் பேசியவர்களாகவும் சிரித்தவர்களாகவும் இருந்தனர். அவன் தன்னை சுற்றியிருந்த கைதிகளை பார்த்தபோது அவர்கள் அனைவருமே தமக்குள்ளோ வெளியிலிருந்து வந்தவர்களோடோ போலீஸ் அதிகாரிகளோடோ பேசிய வண்ணமும் சமயங்களில் தர்க்கித்த வண்ணமும் இருந்தனர். தாழ்வாரத்தில் இருந்த பெரிய தொட்டி நிறைய தண்ணீர் இருந்ததாலும் அதில் தொடர்ந்து தண்ணீர் பைப்புகளின் வழியே கொட்டி கொண்டிருந்ததாலும் கைதிகளும் போலீஸ்காரரும் சற்று சிறுக விலகி நின்று பல் விளக்குவதும் கழுவுவதும் பலகாரங்கள் உண்டுவிட்டு வாய் கழுவிக் கொள்வதுமாயிருந்தனர். அவனுக்கு அவர்கள் மீது சற்று பொறாமை ஏற்பட்டது. ஆனால் அது இன்னும் தணியாத போதையின் விளைவு. இயற்கையில் அவனுக்கு பொறுமை கிடையாது. தரித்திருத்தலுக்கு அவனை பொறுத்தமட்டில் அது ஓர் அவசிய பண்பு அல்ல.
தாழ்வாரத்தில் ஒரு வேயப்பட்டிருந்த பகுதியில் ஒரு சுவரோரம் சுருண்டு கிடந்த அவன் எழுந்து உட்கார்ந்ததும் விருட்டென்று எழுந்து தாழ்வாரத்தையும் போலீஸ் ஸ்டேஷனையும் பிரிக்கும் நிலைக்கு வந்து நின்றான். வெளியே கலகலப்பான நகரம் கலகலப்பாக ஓடிக்கொண்டிருந்தது. அவன் நிலையைக் கடந்து ஸ்டேஷனுக்குள் காலெடுத்து வைத்தான். காலி கிளாஸ் தம்ளர்களைக் கொண்ட தேநீர் ஏந்தலோடு ஒரு சிறுவன் அவனை இடித்து கொண்டு போலீஸ் ஸ்டேஷனை கடந்து வெளியே சென்றான். சிறுவனுடைய கால்களையே அவனுடைய கால்களும் பின்பற்றிச் சென்றன. அவனையோ சிறுவனையோ யாரும் தடுக்கவில்லை. B4 காவல் நிலையத்தை விட்டு அவன் தப்பிவிட்டான். சிறுவயதில் கள்ளத்தனமாக கருதை கசக்கி மடியில் போட்டுக்கொண்டு ஏதாவது சிறு ஓசை கேட்டாலும் அந்தப்புறம் இந்தப்புறம் திரும்பாது காற்றை கிழித்து கொண்டு செல்லும் அம்பு போல ஓட்டம் என்று சொல்ல முடியாதபடி வேகமாக நடப்பானே, அப்படியே நடந்தான். பிறகு ஒரு கை அவன் தோளை பற்றியது. அவன் ஓடியது, ஒரு லாரியில் முட்டிக்கொண்டது, பிடிபட்டது, உதைபட்டது, கட்டுப்பட்டது, ஸ்டேஷனுக்கு இழுத்து வரப்பட்டது, லத்தியால், பெல்ட்டால், பூட்ஸ் காலால் நைய புடைக்கப்பட்டது. இறுதியில் அவன் பிடிபட்டிருக்காவிட்டால் வேலை இழந்திருக்கக்கூடிய இரண்டு போலீஸ்காரர்கள் மல்லாந்து கிடந்த அவனை முழங்கால்களில் லத்திகளால் தாக்கியது அத்தனையும் அவனது நினைவு எல்லைக்கு வெளியேயே நின்று கொண்டு உள்ளே வர இடம் இல்லாதது போல் தவித்தது. அவனுக்கு பேச வேண்டும் போல் மட்டும் இருந்தது. ஐயா, தண்ணி தாங்கய்யா என்று மீண்டும் தனது கோரிக்கையை வலியுறுத்தினார். தண்ணியா? தர்றேன் என்று சொல்லிக்கொண்டு அப்போது டியூட்டியில் இருந்த ஒரே அதிகாரியான அவர் சிறிதும் சிரமத்தை பொருட்படுத்தாது மிகவும் சுறுசுறுப்பாக தாழ்வாரத்துக்குச் சென்று ஒரு வாளி தண்ணீரை கொண்டு வந்து அவன் முகத்திலும் உடலிலும் வாரி இறைத்தார். ஒரு சில இடங்களில் சற்று எரிந்தாலும் தண்ணீர் வரவேற்கத்தக்கதாகவே இருந்தது அவனுக்கு. என்ன ஏட்டையா, யாருக்கு குளியல் என்று கேட்டுக்கொண்டே ஒரு வாலிப போலீஸ்காரன் வந்தான். காலையில எஸ்கேப் ஆனாரில்ல, அவருக்குத்தான். இந்தத்தா தானா? வாலிப போலீஸ்காரன் லாக்கப்புக்குள் இருந்த கைதியை உற்று பார்த்தபடி பெல்ட்டை அவிழ்த்தான். ஏட்டையா, கொஞ்சம் லாக்கப்பை திறந்து விடுங்க, இளைஞன் உத்தரவிடுவது போல பேசினான். நீ ஒன்று சந்தானம், பயலை நல்லா நொறுக்கி போட்டாங்க, சாவ கிடக்கிறான், தண்ணி தண்ணின்னு அலறான். தா மூணு குடும்பத்தோர நடுத்தெருவில் நிறுத்தியிருப்பான். நீங்க கதவை திறங்க ஏட்டையா. ஏட்டையா சாவியை கொடுத்தார். கைதி அப்படி இப்படி அசையாமல் இந்த நாடகத்தை பார்த்து கொண்டிருந்தான். முகம் மட்டும் திறந்த கதவின் பக்கம் திரும்பியது. அவ்வளவுதான். கன்னைச் சேர்த்து தோள் பெல்ட்டால் ஒரு சவுக்கடி. கைதிக்கு ஜாக்கிரதை உணர்வு மேலோங்கியது. கண்களை மூடிக்கொண்டு லேசாக பற்களை நெரித்த வண்ணம் அசைவற்று கிடந்தான். அப்பப்பா! முழங்கால்களில் அப்படி ஒரு திடீர் வலி. இரண்டு கைகளையும் தூக்கவோ திருப்பவோ முடியவில்லை. அடிபெறாத மணிக்கட்டு இருந்த இடது கையை வேண்டுமானால் சிறிது அசைக்கலாம். முகத்திலும் கழுத்திலும் தோள்பட்டைகளிலும் மாறி மாறி அடிகள் விழுந்தன. முகத்தில் எச்சில் விழுந்தது. எதற்கும் அவன் அசையவில்லை. இறுதியில் முழங்கால்களில் ஒரு முரட்டுத்தனமான அடி. ஐயோ ஐயோ என்று அலறினான். மூடிய கண்களை பொத்துக்கொண்டு கண்ணீர் வந்தது. கைதியை கதற வைத்துவிட்ட திருப்தியோடு போலீஸ் இளைஞன் பெல்ட்டை இடுப்பில் கட்டிக்கொண்டான். இன்னும் ஒருவன் வரவேண்டியிருந்தது கைதிக்கு தெரியாது. வேலை இழந்திருக்கக்கூடிய மூவரில் இருவர்தான் அவனை பார்த்துவிட்டு போயிருக்கின்றனர். மூன்றாமவன் 40 வயதாகியிருந்த 206. அதிகம் வம்பு தும்புகளுக்கு செல்லமாட்டார். அவரிடம் ஒரு எலக்ட்ரிஷன் சர்டிஃபிகேட் ஏ கிரேடோ பி கிரேடோ தெரியாது. இருந்ததால் மேல் வரும்படியை நியாயமான முறையிலேயே சம்பாதித்தார். லஞ்சம் கையூட்டு இவற்றையெல்லாம் அவரை பொறுத்தமட்டில் அனுமதிக்க மாட்டார். இத்தியாதி தர்மங்களை பின்பற்றுபவரை இகழவும் மாட்டார், காட்டியும் கொடுக்க மாட்டார். அநேகமாக பிறரை பற்றி வாயை திறக்க மாட்டார். ஒரு பிளாக் மார்க் இல்லாது 20 வருஷ போலீஸ் சர்வீஸை முடித்துவிட்டார். இன்றுதான் இந்த சோதனை. அடி, உதை, அவமானம், இன்னும் குறையாத போதை, இத்தனைக்கும் கீழே ஒரு வகையான விகாரமற்ற அமைதி, இத்தனையையும் பொறுத்து கொண்டு விட்டோமே என்ற உள்ளார்ந்த எக்களிப்பு, இவற்றின் விளைவால் உறங்கிக் கொண்டிருந்தான் கைதி. லாக்கப்பில் கதவு திறந்து கிடந்ததோ, அதனுள் 206 நுழைந்ததோ, அவனை ஏற இறங்க பார்த்ததோ, லேசாக காலால் உதைத்ததையோ அவன் உணரவில்லை. அசையாது கிடந்த உடலை உற்று நோக்கிவிட்டு அவன் முகவாயை உற்று குனிந்து இரண்டு கைகளாலும் பற்றி இழுத்தார் 206. உடல் பக்கவாட்டில் சலனமின்றி நேராக நகர்ந்தது. 206 அந்த உடல் கிடக்கும் நிலையும் திசையும் ஏதோ முக்கியத்துவம் பெற்றிருப்பது போல பார்த்தார். அமைதியாக அவர் உடலை ஒருமுறை சுற்றி வந்த வண்ணமே தன்னுடைய கூர்மையான பார்வையால் அதன் பல பாகங்களையும் உற்று நோக்கினார்.
பிறகு தன் வேலையைக் கவனிக்க ஆரம்பித்தார். கைதியின் உடல் நீண்ட நேரம் தன்னைத்தானே உணர்வுகளின் சீண்டல்களில் இருந்தும் வெறித் தாக்குதல்களில் இருந்தும் பாதுகாத்துக் கொள்ள முடியவில்லை. விரைவில் உடல் வெகுண்டு இறுகியது. அது தனித்தனிப் பகுதிகளாகத் துடித்தது. உடலின் ஒவ்வொரு மூலையிடுக்கிலும் அப்படி ஒரு தாக்குதல். நரம்புகளை சுண்டி இழுத்து தன் இச்சைப்படி செயல்படாதவாறு முடக்கிவிடும். சொடுக்கு சதைகளைக் கவ்விக் கொள்ளும். நட்டுவாய்க்காலியின் பிடி இருதயத்தை பந்துபோல் துள்ள வைக்கும் திகைப்பு. காதுகளிலே ஓர் அடைப்பு. கண்களைத் திறக்க ஒட்டாது தடுக்கும் சதை இழுப்பு. தொண்டையின் ஆழத்திலிருந்து தண்ணி தண்ணி என்பதுபோல் உறுமல். வாயில் நுரையைத் தள்ளிக்கொண்டு பீறிட்டு வந்தது. 206 அதையெல்லாம் முகம் திரும்பி பார்க்கவில்லை. சுவிட்சை மட்டும் ஆஃப் செய்தார். தனக்கு போலீஸ் டியூட்டி இல்லாத நேரங்களில் மிகவும் கௌரவமான முறையில் மேல் வருமானம் வாங்கிக் கொடுத்த அவருடைய எலக்ட்ரிக் ஞானம், அவ்வப்போது போலீஸ் ஸ்டேஷன்களில் மின்சாரச் சிக்கல்கள் ஏற்பட்டால் அதை உடனே கவனிக்கும் ஆற்றலால் அவருக்கு ஸ்டேஷனில் மரியாதையும் மதிப்பும் வாங்கிக் கொடுத்த அதே மின்னறிவு, இன்று தப்பியோட முயன்று தன்னை அவமானத்தில் ஆழ்த்தியிருக்கக்கூடிய கைதியை பழிதீர்த்து கொள்வதிலும் அவருக்கு உதவியதில் நம்பர் 206க்கு உண்மையிலேயே மிகவும் உள்ளடங்கிய மகிழ்ச்சி. நீங்கள் கேட்ட சிறுகதை ஜி. நாகராஜனின் ஓடிய கால்கள்.